வணக்கம், நான் டாக்டர் மெல்வின். நம்ம அன்றாட உணவில் சேர்த்தக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தா முட்டை. இந்த முட்டை நம்ம எல்லாருக்குமே தெரியும், புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, நிறைய கேலரியும் இருக்குது. எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு முக்கியமான உணவுப் பொருளாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த முட்டையோட மஞ்சள் கருவிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு மருந்தை சித்தர்கள் செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து அவங்க எப்படி இதுலேருந்து ஒரு மருந்தை ப்ரிப்பேர் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கே ஒரு வியப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. இந்த முட்டை மஞ்சள் கருவிலேருந்து நம்ம எப்படி மருந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா முட்டை. அந்த முட்டையில் நம்ம நார்மலாக லெக்கான் கோழி முட்டை பார்த்துருப்போம். அந்த லெக்கான் கோழி முட்டை நம்ம மருந்துக்கு எதுவுமே யூஸ் ஆகாது. நம்ம நார்மலாக சாப்பிட்றோம் சரி, ஆனால் மருந்துக்குன்னு எடுக்கும்போது ஒன்று நாட்டுக்கோழியாக இருக்கணும், இல்லைன்னா கருங்கோழியாக இருக்கணும். கருங்கோழி ரொம்ப நல்லது, ஆனால் கொஞ்சம் கிடைக்கிறது ரேரு. நாட்டுக்கோழி முட்டை சாதாரணமாக பண்ணையிலேருந்து நம்ம வாங்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த லெக்கான் கோழி முட்டையிலேருந்து இன்னொரு உயிர் உற்பத்தி ஆகிறது இல்லை. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து மொனாட்டிக்காக ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க, அது சாதாரண வரும், ஃபெர்டிலைஸ் ஆகாது. ஆனால் இந்த நாட்டுக்கோழியில் வந்து சேவலும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய முட்டை அப்படிங்கிறதுனால இந்த முட்டையை நம்ம அடை வச்சோம்னா அதுலேருந்து அடுத்த உயிர் குஞ்சு பொரித்து அடுத்த உயிர் வருது. ஸோ இந்த மாதிரி உள்ள முட்டையை தான் நம்ம எடுக்கணும். அதுதான் மருத்துவத்துக்கு சிறந்தது. இந்த முட்டையை நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்காக 10 முட்டை நம்ம வந்து அதுலேருந்து செய்து காட்டுறோம். 10 முட்டையை எடுத்து நல்லா வேக வச்சு அதில் உள்ள எக் ஒயிட்டை எடுத்துகிட்டு மஞ்சள் கருவு மட்டும் எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம மண் பாத்திரத்தில் தான் செய்யணும், அதுதான் நல்லது, எதுலேயும் ரியாக்ட் ஆகாது. இந்த மஞ்சள் கருவை நம்ம நல்லா ஹீட் பண்ணி அதை வறுக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தோன்னா அது கரிஞ்சு அதுலேருந்து ஒரு விதமான தைலம் இறங்கும். அந்த தைலம் தான் நம்ம அண்டை தைலம்னு சொல்லக்கூடியது. அதை பத்திரமா ஸ்டோர் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த அண்டை தைலத்தோட பயன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அலாவதியானது. அது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆள்கள் வரைக்கும் இதை யூஸ் பண்ண முடியும். இது எதுக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சின்ன குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு மூளை உள்ள வளர்ச்சி குறைவு, ஆட்டிசம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. அதுக்கெல்லாம் இது ஒரு நம்பர் 1 மெடிசன். அதே மாதிரி சின்ன வயசுலேயே ஃபிட்ஸ் வர்றது, மூளை சம்மந்தமாக சில பிரச்சனைகள் வருது, இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் இது முக்கியமான மருந்து. ஜன்னி, மார்பு சளி, ரொம்ப சின்ன வயசுலேயே ரொம்ப சளி ஏறி மூச்சு விட முடியாமல் திணறது, இந்த மாதிரி கண்டிஷன்லாம் இது ஒரு அற்புதமான மருந்து. பெரிய ஆள்களுக்கு பக்கவாதம் வந்து வாய் பேச முடியாத நிலைமையில் இருக்கிறது, அதே மாதிரி கபத்தினால் உள்ள பிரச்சனைகள் இருக்கிறது, இதுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான மருந்தாக இன்ன வரைக்கும் நம்ம சித்த மருத்துவத்தில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு டோசேஜ்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைகளுக்கு, அதாவது 5 வயசு வரைக்கும் ஒரு சொட்டு, 5 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் 3 சொட்டு. நம்ம பெரிய ஆளுகளுக்கு வந்து நோய்க்கு தகுந்தவாறும் உடல்நிலைக்கு தகுந்தவாறும் 10 சொட்டு வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். இதை எதில் கொடுக்கலாம்னா வெந்நீரில் கொடுக்கலாம், இல்லை தேனில் கொடுக்கலாம், இல்லைன்னா பாலில் கொடுக்கலாம். ஸோ இதை நம்ம பார்த்துட்டோம், இதோட யூஸை பார்த்துட்டோம். இது எதனால் எந்த கேடும் இருக்க போகிறதில்ல. இதோட சுவை மட்டும்தான் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி அனுபானம் தேனில் இந்த மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. நம்ம இப்படி ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்ச இந்த தைலத்தோட ஆயுட்காலம்னு பார்த்தோம்னா 6 மாதங்க. இந்த 6 மாதங்கள் வரைக்கும் நம்ம அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இதை கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, வெயில் பட இடங்களையும் நம்ம வைக்கக்கூடாது. ஸோ இந்த மருந்தை எல்லாருமே நீங்கள் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ண முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இந்த மாதிரி சின்ன ப்ராப்ளம்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இதனால் எந்த கேடும் கிடையாது. இது விஷயமா உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக டைவன் சித்த மருத்துவமனையை அணுகலாம்.